மரியே வாழ்க. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. நான் பல்லாவரத்தில் குரோம்பேட்டையில் அமலாம்மா சர்ச்சு இருக்குது. அந்த சர்ச்சில் நான் பாத யாத்திரையாக 15 வருஷமாக நடந்து கொண்டு வரேன். எங்களுக்கு மாதாம்மா ஒரு புதுமையாக அதிசயமாக எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதுக்காக நன்றி. போன ஆண்டு நான் பாத யாத்திரையாக இருக்கும் போது என் மருமக 5 மாதம் முழாத இருக்கும் போது ரொம்ப சீரியஸாக ஆகிட்டாங்க. ஒரு உதிர போக்காக போய்கிட்டு இருந்து எத்தனை ஆஸ்பத்திரி, ஒரு 3 ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணோம். மருந்து மாத்திரை கொடுத்தாங்க, நின்றுட்டு நின்று. ஆனால் நிற்கல. ரொம்ப அதிகமாக போய் ஒரு 12 மணி நைட்டு 12 மணிக்கெல்லாம் அதிகமாக தன்னை மீறி போகும்போது ஆட்டோ வர வச்சு நான் அம்மாவுக்கு அழுதுன்னு அவளை குரோப்பேட்டை பெரிய ஆஸ்பத்திரி ஜிஎஸ் ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனேன். இட்டுன்னு போய் அங்கே அட்மிட் பண்ண சொன்னாங்க. அட்மிட் பண்ணி ஸ்கேன் எடுத்துக்கினே இருந்தாங்க. ஒரு 1 ஹவருக்கு மேலே ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு அந்த குழந்தை தாயுடைய நஞ்சும் குழந்தையுடைய நஞ்சு கொடியும் பிரிஞ்சிருக்கு, குழந்தைக்கு உணவு போகாது, அதனால தாயை காப்பாற்றணும், குழந்தைய அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப அழையாக இருந்து எங்களுக்கு எப்படியாவது அந்த குழந்தைய காப்பாற்றுங்கம்மா நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு அழுதோம். தாய் உயிர் ஓணுன்னாக்கா குழந்தை உயிரை எடுத்து தாம்மா ஆகணும், இதுலன்னா வேற ஒன்று பெற்றுக்கலான்னு எங்களை தைரியப்படுத்தினாங்க. இருந்தாலும் எங்களுக்கு அந்த மனத்தன்மை எங்களுக்கு இல்லை. அந்த குழந்தைய காப்பாற்றியே ஆகணும்மா, 2 பேரையும் முயற்சி பண்ணுங்கம்மானாக்கா இல்லைம்மா குழந்தை வகுத்துல இருந்தால் தாய்க்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும், குழந்தைய எடுத்துடணும்னு சொல்லிட்டு எல்லாம் பெரிய டாக்டரும் வந்து எங்களை கூப்பிட்டு சொல்லிட்டு அவள் மேலே இருந்த நகை நட்டு எல்லாத்தையுமே கட்டிட்டு அவளை வார்டுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. குழந்தைய எடுக்கணுன்ட்டுன்னு போய் நீங்கள் ஒரு லெட்ரு எழுதி எடுத்துன்னு வாங்கிட்டு நீங்களை அமுச்சு விட்டுட்டாங்க. நான் லெட்ரு எழுதி எடுத்துன்னு வர இடத்துல மாதாம்மா பாத யாத்திரையாக போகிறத 2 பேரை நான் பார்த்தேன். 15ஆம் தேதி அவங்க கிளம்புறாங்க. அங்கே நின்று அம்மா முறைமிட்டு அழுவுறேன், அம்மா என்னம்மா உன் ஆலயத்துக்கு நான் வர இருக்கிறேன், என் மருமகளுக்கு இந்த அளவுக்கு நீ சோதனை கொடுத்துக்கிறியம்மா, அந்த ஓரத்தில் இருக்கிற குழந்தைக்கு நீ தான் அம்மா உயிர் பிச்சை கொடுக்கணும். ஆனால் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது குழந்தை நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நஞ்சு கொடி மூலியமா உணவு போகாது, குழந்தைய எடுக்கணுன்றாங்களே தாயே, அந்த குழந்தைக்கு உயிர் பிச்சை நீ தான் அம்மா கொடுக்கணும். நான் ஆலயத்துக்கு நடந்து வரணும் அம்மா, சாட்சி சொல்லணும். அம்மாவை அழுதுட்டு அந்த லெட்டரை வாங்கின்னு கீழே வந்து என் பையன் அந்த போன் அடிச்சு நைட்டு 12 மணி, அப்பா குழந்தைய எடுத்துடணும்னு சொல்கிறாங்க அப்பான்னு சொல்றது. என் புள்ள பேச்சு இல்லை மூச்சு இல்லை, செல்லெல்லாம் போட்டுட்டான். ஃபோன் பண்ணோம், புள்ள போன் எடுக்கவே இல்லை. 1 மணி வரைக்கும் நான் வாதாடிக்கிட்டு இருக்கிறேன் அந்த ஆஸ்பத்திரியில். அப்புறம் குரோம்பேட்டை ஆலயத்தில் அமலாம சர்ச்சில் இருந்து பாத யாத்திரை குழுவில் இருந்த பிரதராண்ட போன் அடித்து நான் நேரத்துக்கு, பிரதர் எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு பிரதர், அங்கே என் மரும குழந்தைய இறந்துட்டு போயிட எடுத்துடுறேன்றாங்க பிரதர், அந்த குழந்தைக்கு வேண்டுங்க பிரதர் எல்லாரும் சொல்லிட்டு நான் அழுவுறேன். அவர் ஒன்னே ஆகாது குழந்தைய நாங்கள் பார்க்குறோமா ஜெபிக்கிறோமா, நாங்கள் தைரியமா இருன்னு என்னை தைரியம் பார்த்துன்ட்டு அந்த ஒரு பிரதர் தான் எனக்கு தைரியம் கொடுத்தாரு அந்நேரத்துக்கு. நான் அவராண்ட சொல்லிட்டு என் மருமலாண்ட ஓடாந்து பார்க்குறேன். என் மரும ஒரு நிதானமே இல்லாத அளவுக்கு அழுது, என் கண்ணு எதிர்க்க பார்க்க முடியல அவளை என்னால்.
முடியாது, குழந்தைய எடுக்கணும்ட்டாங்கம்மான்றாங்க. வெளியே வந்து அழுதுங்க எல்லாரும் நான் சொல்லின்னு இருக்கும்போது ஒரு அம்மா மாதாம்மா மாரி எவ்வளோ அலங்கோலமா அந்த அம்மா கொடுமையா இருந்தாங்க. அவங்க வந்து என்னாண்ட பேசுனாங்க, அம்மா நீங்க வச்சுன்னு இருந்தாக்கா குழந்தைய கொன்றுவாங்க, நீ இந்த ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே எங்கன்னா போய் பாருமா என்னாங்க. ஆனா நான் அவங்க சொல்லுக்கு கட்டுப்பட்டு பயப்படல. எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. அந்த அம்மா சொல்ல, என் மாதாம்மா வந்து அவங்க மூலியமா சொல்றாங்கன்னு உடனே போய் நான் டாக்டர்கிட்ட சொல்லி என் மருமகளை நான் வெளியே ஊருக்கு கூட்டுன்னு போயிடுறேன், அவங்க அண்ணன் தம்பிலாம் வந்துட்டாங்க, நான் இங்கே சென்னையில் வாடகைக்கு தான் வீடு இருக்கிறேன், நான் அவங்க வீட்டுக்கு கூட்டுன்னு போகிறாங்க, எங்களை அமுச்சு விட்ருமான்னாங்க. அவங்க அனுப்ப மாட்டேன்ட்டாங்க. அவங்க அண்ணன் அந்த நேரத்தில் திடீர்னு வந்துட்டாரு. அவங்க அண்ணனை கூட்டுன்னு போயப்பா, அப்போ ஊர்லேருந்து அவங்க அண்ணன் வந்துட்டாங்க திண்டிவனத்துலேருந்து, நாங்கள் இட்டுன்னு போயிடுறோம் சொல்லு, நீ சொல்லுப்பா நான் சொன்னேன். அந்த தம்பியும் அதே மாதிரி சொன்னாங்க. அந்த மகளை நீ வண்டியில் கூட்டும் போகும்போது நடு வழியிலேயே எதனா ஆயிடும், நீங்கள் கூட்டுன்னு போக முடியாது என்னங்க. எதுவானாலும் நான் பார்த்துக்கிறேம்மான்ட்டு நாங்கள் கையெழுத்து கும்பிட்டு நான் டாக்டர் அழுதேன். அப்புறம் நீங்கள் அந்த குழந்தைக்கு அந்த தாய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நீங்கள் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போங்க. நாங்கள் சரி, நாங்கள் லெட்டர் எழுதி கொடுன்னு இட்டுன்னு வந்து பிரேட்டா பெரிய ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்த்தோம். அவங்க 1 ஹவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து, நீங்கள் பயப்படாதீங்கம்மா, குழந்தை நல்லா இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் வச்சிருந்து அனுப்புகிறோம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நைட்டு ஃபுல்லாக அவங்க அட்மிட் பண்ணி வச்சிருந்து காலையில் வெடிக்காமல் தாயும் புள்ளியும் நல்ல மாதிரியாக வெளியே அனுப்பி வச்சாங்க. மாதாமாக்கு நன்றி சொல்லிட்டு நான் அப்பயே குரோம்பேட்டை பிரதருக்கு நான் ஃபோன் அடித்து சொன்னேன், பிரதர் குழந்தை நல்லா இருக்குதுன்றாங்க, நான் வீட்டுக்கு கூட்டுன்னு போகிறேன், நீங்கள் ஜெபிங்க பிரதர்ன்ட்டு. வீட்டுக்கு கூட்டுன்னு வந்தோம். 4 மாசமா உதரம் போய்க்கினே தான் இருந்துச்சு. அந்த மகளுக்கு ட்ரீட்மெண்ட் மருந்து எடுத்துக்கினே தான் இருந்தோம். ஆனால் 45 நாளைக்கு முன்னாடியே குழந்தைக்கு இடுப்பு வலி வந்து உடனே இட்டுன்னு போன இடத்துல அந்த குழந்தை அங்கேயும் குழந்தை எடுக்கிற இடத்துல சொல்லிட்டாங்க, குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைங்க இருக்கும், ரொம்ப வீக்காக இருக்குது குழந்தை, 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும், எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கணும், அந்த என்ன இங்கு பாக்ஸை எதுலேயும் வைக்கணும் குழந்தையன்னு சொல்லிட்டாங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தாய்க்கும் புள்ளிக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எப்பா, நான் கையெழுத்து கும்பிட்டு அழுதேன், நாங்கள் பார்த்துக்கிறோமான்ட்டுன்னு இட்டுன்னு போய் உள்ள 10 நிமிஷம் கூட ஆகல, குழந்தை பிறந்துடுச்சு. மரியே வாங்க. ஆனால் அந்த குழந்தைய பிறந்து தூக்கின்னு வரும்போது அந்த டாக்டர் கழுத்துல ஜபமாலை இருந்தது. எப்பா நீ டாக்டர் இல்லை, என் பிதா தான் வந்து என் குழந்தைய காப்பாத்தி இருக்கிறேன்ட்டுன்னு கையெடுத்து கும்பிட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, குழந்தை நல்லா இருக்குதும்மா, தாயுடைய நஞ்சு கொடி விட்டு போயிருக்குது, குழந்தைக்கு உணவு இல்லாத இருந்திருக்கு, ஆனா குழந்தை நல்லா இருக்குது, ஆரோக்கியமா நல்லா இருக்குது, இருந்தாலும் நாங்க ட்ரீட்மெண்ட் எடுப்போம், ஒரு 60,000 ரூபாய் இருக்குதான்னு கேட்டாங்க. நான் பாத்துக்கிறேன் டாக்டர் என்ன. அவங்க நல்ல மாதிரியா இட்டு போய் 15 நாள் அந்த குழந்தைய வச்சுன்னு இருந்த அந்த பாக்ஸில் 3 மாசத்துக்கு குழந்தை மேல தண்ணி கூட படக்கூடாதுன்னு எங்களாண்ட நல்ல மாதிரியா தூக்கின்னு வந்து கொடுத்தாங்க. அந்த குழந்தைய தூக்கின்னு அந்த 3 மாசமா நாங்க நல்ல மாதிரி ஆளாக்கி இன்னைக்கு 9 மாசம் குழந்தைய பாத யாத்திரையா பீச்ல இருந்து நடக்க வச்சு தூக்கின்னு வந்திருக்கிறேன். இந்த குழந்தை தான் மாதாம்மா கொடுத்த குழந்தை, இந்த குழந்தை தான். இது எங்க குழந்தை இல்ல, அந்த தாய் கொடுத்த பிச்சை எங்களுக்கு. 15 வருஷமா நான் நடந்து வரேன் கண்ணீரோட. எங்களுக்கு கொடுத்த பொக்கிஷம் அந்த தாயுடைய சாட்சி இந்த குழந்தை தான் என் ஃபேமிலிக்கு.
என்ன மேல விசுவாசமும் நம்பிக்கையும் எல்லாருக்கும் இருக்கணும். நம்பிக்கையோட அந்த தாயை கேட்டா கண்டிப்பா அவங்க கொடுப்பாங்க. நம்மளுடைய கண்ணீரை அவங்க தீர்த்து வைப்பாங்க. ஒரு குழந்தை பசி எடுக்குதுன்னா அந்த தாய்க்கு தான் தெரியும் அதுக்கு பசி எடுக்குதுன்ட்டு. அதே மாதிரி நம்ம தாய் நம்மளுடைய கண்ணீரை அறிஞ்சு நம்மளுக்கு என்ன தேவைன்னா அவங்களுக்கு கண்டிப்பா தருவாங்க. நம்பிக்கையோட விசுவாசத்தோட எல்லாரும் கேட்டு நடக்கணும். என்னுடைய வேண்டுதல் அதுதான். மரியே வாழ்க, மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.